பாடிடுவே. யாரு? நன்மைகளின் நாயகனையே. எவ்வளவு நல்லவர்ல. உங்ககிட்ட என்னப்பா இருக்குது, அதை எத்தனுமா? அப்போ ஒரு ஸ்டேட்மெண்ட் வருதாங்க. சோ வாசிங்க.
அவர்கள் பார்த்து வந்து ஐந்து அப்பங்களும் இரண்டு மீன்களும் உண்டு என்றார்கள்.
அதற்கு அவன் ஐந்து அப்பமும், சொல்லுங்க, ஐந்து அப்பமும் பாஞ்ச் சொல்லுங்க, அஞ்சு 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 அப்பமும் சொல்லுங்களேன், அஞ்சு அப்பமும் எத்தனை மீன் இருக்குது?
இரண்டு மீன்களும் உண்டு.
போதும் பாரு. என் ஆண்டவருக்கு இவ்வளவு பேரை போஷிக்கிறதுக்கு அது ஒண்ணு போதும். அல்லேலூயா, அல்லேலூயா. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, நீ ஒண்ணுமே இல்லாத ஆளா இருக்கலாம், உங்ககிட்ட ஜபம்ன்ற ஒரு அப்பம் இருக்குதா? வேத வாசிப்புன்ற ஒரு அப்பம் இருக்குதா? சொல்லுங்களேன். நல்லா பாடுறன்ற ஒரு அப்பம் இருக்குதா? நல்லா மியூசிக் வாசிப்புன்ற ஒரு அப்பம் இருக்குதா? அதை எடுத்துட்டு வந்து என்கிட்ட கொடு. வெளியில போய் யூஸ் பண்ணாத, சபைக்கு கொண்டு வா. நான் நல்லா முட்டி போட்டு ஜெபம் பண்ணுவேன்னு நினைக்கிறீங்களா? சபைக்கு வா. உங்ககிட்ட இருக்கிறத ஆண்டவருக்கு கொடுத்து பாருங்களேன், அது எப்படி இருக்குமா? அது எப்படி ஆகுமா? எப்படி ஆகுமா? ஐயாயிரம் பேருக்கு மேல சாப்பிட்டாங்களா? கரங்களை தட்டி ஆண்டவர் நாமத்தை மையப்படுத்தலாமா? உங்ககிட்ட என்ன இருக்குது ஆண்டவர்கிட்ட கொடுங்க. ஒண்ணுமே இல்லப்பா, என்கிட்ட ஒண்ணுமே இல்ல. ஒரு பாடகர் சொல்ற, மேய்ப்பனாய் நான் இருந்தாலோ ஒரு ஆட்டுக்குட்டி நான் தருவேனே, புல்லுள்ள இடங்களில் என்னை மேய்க்கும் நல்ல மேய்ப்பனுக்கு. கை விரிச்சுட்டான், என்னில் ஒன்றும் இல்லையா, எல்லாம் இயேசுவே. என்கிட்ட ஒண்ணுமே இல்லை, எனக்கு எல்லாம் அவர் தான். சொன்னா பாருங்க, நான் மேய்ப்பனா இருந்தேன்னா உனக்கு ஒரு ஆடு குட்டி கொடுத்துட்டு இருப்பேன். நான் பேங்க்ல வேலை செஞ்சேன்னா ஒரு அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் செக் உனக்கு கொடுத்துட்டு இருப்பேன். நான் ஒரு நாலஞ்சு வீடு இருந்தா ரெண்டு வீடு உனக்கு கொடுத்துட்டு வாடகை நல்லா பொழைச்சிக்கன்னு சொல்லியிருப்பேன். அஞ்சு அப்பமா ரெண்டு மீன் தான் இருக்கு. அல்லேலூயா. என்கிட்ட அவ்வளவுதாங்க இருக்குது, கொஞ்சமா தான் இருக்குது. எப்படி இருக்குது? பக்கத்துல பார்த்து சொல்லுங்களேன், கொஞ்சமா தாங்க இருக்குது. நீ கொஞ்சத்துல உண்மையா இருந்த பாரு, என்கிட்ட இது இருக்குதுன்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட சொன்ன பாரு, என்கிட்ட இது இருக்குது எத்தனை எத்தனை ஆண்டவர்கிட்ட கொடுத்த பாரு, ஆண்டவர் என்ன சொல்றார்? குறைகள் எல்லாம் நிறைவாக்கும் அதிசயமே, இறை மகனா. யாரால நடந்துரும்? யாரால நடந்துரும்? அவரால நடக்குங்க. உங்ககிட்ட என்ன இருக்குதோ அந்த ஆண்டவருடைய சமூகத்துல கொடுத்து பாருங்க. நான்லாம் சர்ச்சில் வந்து பாய் போட்டு பெருக்கி தொடச்சி கிளீன் பண்ணி பக்காவா வச்சிருவேன். அன்னைக்கு அதெல்லாம் செஞ்சதுனால தான் இன்னைக்கு ஆண்டவர் இங்க நிக்க வச்சிருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒண்ணுத்துக்கு அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு வக்கு இல்லாத ஆளுங்க நானு. ரெண்டு பக்கமும் கிழிஞ்சு இருக்கும். எல்லாம் பேப்பர் எடுத்து வந்து போடுவாங்க. எதுக்கு? எதுக்கு? Post box. எல்லாரும் என் கூட வந்திருக்கவங்களாம் சாட்சி. என்னுடைய ஆர்வை நண்பர் அவர். கிட்டத்தட்ட நாங்க ஒரு முப்பது வருஷமா நண்பர்கள். ஒண்ணுமே இல்ல, அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு வழியில எடுத்து வந்து என்ன ஹாஸ்டல்ல போட்டாங்க. நான் நாங்க ரெடில்ஸ்க்கு வரும்போது கல்யாணம் ஆகி வந்த புதுசுல கஷ்டம்னா கஷ்டம், அப்படி ஒரு கஷ்டம். என் மனைவி கிட்ட சொல்லுவேன், இந்த மெயின்லயே ஆண்டவர் நமக்கு ஒரு இடத்த தருவார். கீழே கடை கட்டுவோம், மேலே வீடு கட்டுவோம். உடனே மனைவிமாருங்களாம் சொல்றது என்ன சொல்லுங்க, லூஸ் மாதிரி பேசி நிக்கிறேன். என்ன சொல்லுவாங்க சொல்லுங்களேன்? நீங்க அப்படித்தானே சொல்றீங்க உங்க புருஷனெல்லாம். பைத்தியம் அது, மென்டலு, அது வாய்க்கு வந்ததுலாம் வளர்ந்து இருக்கும். அல்லேலூயா. கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தி நாலு லட்ச ரூபாய் செலவு பண்ணி ஆண்டவர் வீடு கட்ட உதவி செஞ்சாருங்க. நான் யாரு? ஓட்டாண்டி. ரெண்டு பக்கம் கிழிஞ்சிருந்தல்ல, அடுத்த வேளை சோத்துக்கு வக்கில்லாம இருந்தேன் இல்லையா, சுத்தி இருந்தாரு பாருங்க. அவர் பக்காவா வீடு இடம் வாங்கி வீடு கட்டிட்டார். யாருன்னா ஆட்டோ குத்தாங்கன்னா ஓட்டலாம் நினைச்சாரு, அவரே ரெண்டு ஆட்டோக்கு ஓனர் ஆயிட்டார். அல்லேலூயா, அல்லேலூயா. எங்காச்சும் நல்ல வேலை கிடைக்குமா? அவரு கவர்மெண்ட் வேலை ஆண்டவர் கொடுத்துட்டாரு. அவரு என் கூட இருக்கிறவங்களும் அப்படிதான். ஆண்டவர் எங்களுக்கு செஞ்சதை தான் நாங்க வந்து உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறோம். இந்த உலகம் சொல்றது இல்லையா, யாம் பெற்ற இன்பம் பெருகை வையகம். நாங்கள் ஆண்டவரிடத்தில் அநேக ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டோம். அதை உங்களிடத்தில் சொல்ல வந்திருக்கிறோம். நம்முடைய குறைவுகள் எல்லாம் அவர் நிறைவாக்குவார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நின்ற இடத்துல அப்படி எல்லாரும் அப்படியே எழும்பி நிற்கலாமா? கர்த்தர் இந்த கால வேளையில எப்பேற்பட்ட குறைவுகளோடு நீங்கள் வந்திருக்கலாம். கர்த்தருடைய குறைவுகளை எல்லாம் நிறைவாக்கி அனுப்ப அவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. சொல்லுங்க, ஆண்டவரே உங்களுக்கு தான் தெரியும் யார் யாருக்கு என்னென்ன குறைவுகள் இருக்குது, யார் யாருக்கு என்னென்ன பிரச்சனை இருக்குது, யார் யாருக்கு என்னென்ன போராட்டம் இருக்குது, யார் யாருக்கு என்னென்ன பாடுகள் இருக்குது, எல்லாம் உங்களுக்கு தான் தெரியும். நீங்க சொல்ல போறீங்க, ரெண்டு கரங்களை உங்க ஆழத்துக்கு நேரா உயர்த்தி, ஆண்டவரே என் பிள்ளை ஏன் அப்படி இருக்கிறான், என் குடும்பம் சீர்படாதா, என் வாழ்க்கை மாறாதா, நல்ல வாழ்க்கை நான் வாழ மாட்டேனா, அநேகருக்கு முன்பாக என் தலையை நீங்க உயர்த்த மாட்டீங்களா, ஏன்னா கஷ்டத்திலே தான் இருக்கணுமா, பாடுகள்ல தான் இருக்கணுமா, போராட்டத்துல தான் இருக்கணுமா, எப்போ ஆண்டவரே என் வாழ்க்கையில குறைவுகள்லாம் நிறைவாகுது? ரெண்டு கரங்களை உயர்த்தி சொல்லலாமா?
குறை குறைகள் எல்லாம் நிறைவாகும் அதிசயமே, இறை மகனா இயேசுவால் நடந்திடுமே. வனாந்திரமே வழியாய் வந்தாலும் வல்லவரின் கரமே நடத்திடுமே என்று வாக்களித்தார் தேவன், இன்று நிறைவேற்ற வந்து விட்டார். என் அருமை சகோதரனே சகோதரியே, இன்றைக்கு கர்த்தருடைய குறைவுகளை நிறைவாக்குகிற நாள். உங்களுடைய எப்பேற்பட்ட பிரச்சனைகளா இருந்தாலும், பாடுகளா இருந்தாலும், போராட்டங்களாக இருந்தாலும் கர்த்தருடைய வாழ்க்கையில ஒரு நிறைவை கட்டளையிட ஆசைப்படுகிறார். யோபு சொல்லுகிறார், ஆண்டவரே, என்னுடைய வீட்டை நீங்க விசாரிக்கும் போது, பார்க்கும் போது என் வீட்டுல குறைவு காணப்படக்கூடாது ஆண்டவரே. இன்னைக்கு சொல்ல போறோம், அநேக குறைகள் வாழ்க்கையில இருக்குது ஆண்டவரே. என் குடும்பத்துல இருக்குது, என் பர்சனல் லைஃப்ல இருக்குது, என் வாழ்க்கையில, சமுதாயத்துல. நீங்க எல்லாவற்றையும் நிறைவாக்குங்கப்பா, எல்லாவற்றையும் நிறைவாக்குங்க ஆண்டவரே. ஆண்டவரே, நான் உமக்கு கீழ்ப்படுகிறேன் ஆண்டவரே, நான் உமக்கு கீழ்ப்படுகிறேன் ஆண்டவரே, நான் உமக்காக காத்திருக்கிறேன் ஆண்டவரே, நான் உமக்காக என்னை ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. இந்த மூன்று காரியத்தை செய்யும் போது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் உள்ள குறைவுகள் எல்லாம் அவர் நிறைவாக்க அவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். கரங்களை தட்டி தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். ஓ ஷாபா தலரா கதலரா பாபா. ஹalleluya, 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 ஹalleluya. என் குறைவுகளை நீங்க நிறைவாக்குங்கப்பா. என் பட்டு போன வாழ்க்கை நீங்க துளிர்க்க செய்யுங்க ஆண்டவரே. என் பட்டு போன வாழ்க்கை நீங்க துளிர்க்க செய்யுங்க ஆண்டவரே. என் பட்டு போன வாழ்க்கை நீங்க துளிர்க்க செய்யுங்க ஆண்டவரே. என் வாழ்க்கை வெறும் அந்தகாரமா இருக்குது ஆண்டவரே. ரெண்டு கரங்களை உயர்த்தி சொல்லுங்களேன். இயேசுராஜனே, உம் திவ்ய கிருபையே பட்டு போன எந்த வாழ்வை செழிக்க வைத்ததே. எத்தனை பேரால தைரியமா சொல்ல முடியும்? எத்தனை பேரால தைரியமா சொல்ல முடியும்? பட்டு போன நம்முடைய வாழ்க்கை அவர் இன்றைக்கு துளிர்க்க செய்ய அவர் வல்லமையுள்ளவராயிருக்கிறார். எனக்கு அன்பான தேவ ஜனமே, என் அன்பு சகோதரனே சகோதரியே, எப்பேற்பட்ட சூழ்நிலையில் இந்த காலைக்கு ஆராதனைக்கு நீங்கள் வந்திருக்கலாம். நீங்கள் போகும்போது கர்த்தர் உங்களை வெறுமையாய் அனுப்ப போவதில்லை. குறைவுகளை அவர் நிறைவாக்குவார். குறைவுகளை அவர் நிறைவாக்குவார். குறைவுகளை அவர் நிறைவாக்குவார். ரெண்டு கரங்களை உயர்த்தி சொல்லலாமா? ஒரே ஒரு நான் கடைசியா முடிக்க போறேன். உயிருள்ள பட்டு போன எந்த வாழ்வு துளிர்க்க வைத்தது. சத்தமா சத்தமா சபையார் எல்லாரும் பாடலாமா? நீங்க பாடும் போதே தேவனுடைய பிரசன்னம் உங்களை நான் நிரப்பும், அவருடைய அபிஷேகம் உங்களை ஆட்கொள்ளும். இன்னொரு முறை பாடமா? இயேசுராஜனே. எல்லாரும் எல்லாரும் பாடலாமா? ஓ அந்தகாரமே என் வாழ்க்கையானது, அந்தகாரமே என் வாழ்க்கையானது, விளக்கேற்றி வைத்த என் அன்பு தெய்வமே, உயிருள்ள உயிருள்ள ஹல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய குறைவுகள் எல்லாம் நிறைவாகணும் அப்படின்னா ஒரு மூன்று காரியத்தை இன்றைக்கு நாம் பார்த்தோம். நம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய வேண்டும். தேவனுடைய மனுஷன் என்ன சொல்றானோ, தேவன் நமக்கு என்ன சொல்லுகிறாரோ அந்த வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படியும் போது கர்த்தர் நம்முடைய குறைவுகளை நிறைவாக்குகிறார். ஹல்லேலூயா. இரண்டாவது, நம்முடைய வாழ்க்கையில் உள்ள குறைவுகள் நிறைவாகணும் அப்படின்னா நாம் அவருக்காக காத்திருக்க வேண்டும். நாம் அவருக்காக காத்திருக்கும் போது கர்த்தர் நம்முடைய குறைவுகள் எல்லாம் அவர் நிறைவாக்குகிறார். மூன்றாவதாக ஒரு காரியத்தை சொன்னேன், நம்முடைய வாழ்க்கையில் உள்ள குறைவுகள் எல்லாம் நிறைவாகணும் அப்படின்னா அவருக்காக நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். அவருடைய அவருடைய சமூகத்துல அவருடைய கரத்துல நம்ம ஒப்பு கொடுக்கும் போது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் உள்ள குறைவுகளை எல்லாம் அவர் நிறைவாக்குகிறார். கரங்களை தட்டி தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தலாமா? என் அன்பு தேவ ஜனமே, இந்த கால வேளையில வந்தவர்கள் வந்த வண்ணமாய் போகாமல் கர்த்தருடைய நிறைவான ஆசீர்வாதத்தோடு மாத்திரமல்ல, உங்களுடைய வாழ்க்கை குறைவில் இருந்து கர்த்தர் நிறைவாக மாற்றி உங்களை சபையிலிருந்து வீட்டுக்கு கொண்டு போக அவர் ஆசைப்படுகிறார். நாம் செய்ய வேண்டியது அவருக்கு கீழ்ப்படிஞ்சா போதும், அவருக்காக காத்திருந்தால் போதும். ஆண்டவரே, இந்த உலகத்துல எனக்கு ஒண்ணுமே தெரியாத ஆண்டவரே, எனக்கு எல்லாமே நீங்க தான், நம்ம ஒப்பு கொடுத்துட்டா போதும். அவர் எல்லாம் ரெண்டு கரங்களை உயர்த்தி சொல்லலாமா? யெகோவா நீரே எல்லாமே. சபையார் எல்லாரும் பாடலாமா? என் சபையார் எல்லாரும் பாடலாமா? காலங்காலப்பா நாங்க காலங்காலப்பா, காலங்காலப்பா நாங்க காலங்காலப்பா, கர்த்தர் நாமம் எல்லாரும் எல்லாரும் சொல்லலாமா? கர்த்தர் நாமம். இன்னொரு முறை சேர்ந்து பாடலாமா? ஓ யெகோவா ஈரே கலங்கலப்பா நாமம் என் புகலிடமே, கருத்தோடு துதித்திடுவே. கர்த்தர் நாமம் என் புகலிடமே, கருத்தோடு துதித்திடுவே. தலைக்கு மேல உங்க கரங்களை வச்சு சொல்லுங்க, ஆண்டவரே, நான் குறை உள்ளவனாய் வந்திருக்கிறேன் ஆண்டவரே. ஆனால் இப்பொழுது நான் குறை உள்ளவன் இல்லை ஆண்டவரே. நான் ஆலயம் முடிந்து போவது போகும் போகும்போதே நிறைவான ஒரு மனுஷனாய் நான் திரும்பி போறேன் ஆண்டவரே. என் வாழ்க்கையில் உள்ள குறைவுகள் எல்லாம் நீங்க நிறைவாக்குங்க அப்பா. உம்முடைய நாமம் மாத்திரம் உயர்ந்திருக்கட்டும், உம்முடைய நாமம் மாத்திரம் உயர்ந்திருக்கட்டும், உம்முடைய நாமம் மாத்திரம் உயர்ந்திருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். யாவரும் உட்காரலாம்.